லஞ்சுக்கு வந்தாருன்னாங்கிறார், வந்துட்டாரு. அப்போ அந்த will power இருக்கு பாருங்க, அதுதான் மனிதனை எல்லாவற்றையும் விட உடம்புல என்ன நோய் நொடிகள் இருந்தாலும் நம்மளால முடியுங்கிற அந்த எண்ணம் இருக்குது இல்லையா, அதுதான் மனிதர்களை வாழ வைக்கிது. இப்படி இப்போ நான் அவங்ககிட்ட வந்து பேசுகிறேன். வரும்போது என்கிட்ட கேட்டார் அவர் ரிசீவ் பண்ணிட்டு, சார் எப்படி சார் இப்படி இருக்கீங்க, தினம் ஒரு மீட்டிங்கில் பேசுகிறீங்க, நான் உங்கள் வீடியோவை பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் அதுக்கெல்லாம் பெருமைப்படுறதை விட சந்தோஷப்படுறதை விட நான் சொல்கிறேன், காலையில் எக்காரணத்தை முன்னிட்டும் ஒரு மணி நேரம் உங்கள் உடலுக்காக செலவு செய்கிறது, எந்த வேலை இருந்தாலும் சோம்பேறித்தனத்தினாலேயோ எதுனாலேயோ விட்டுறாதீங்க. இப்போ நான் உங்கள்கிட்ட 3 சொன்னேன். ஒன்று பொருள், ஒன்று உறவு, ஒன்று உடல்நலம். முதல்ல பணத்தை பற்றி சொல்கிறேன் நண்பர்களே. Your success is measured, earthly success is measured only by money. நம்புறீங்களா நீங்கள்? பணத்தை அளவுகோலாக வைத்துத்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையிலே வெற்றி பெற்றவனா இல்லையா என்பதை இந்த உலகம் முடிவு செய்கிறது. ஏன்? Money is plentiful for those who knows the simple laws which governs its acquisition. இந்த பணத்தை பண்ணுவதற்குரிய சூட்சுமத்தை எவன் தெரிந்து கொண்டிருக்கிறானோ அவன்கிட்ட தான் பணம் குவியுது. Money makes possible the enjoyment of the best the earth offers. வயசாயிட்டோம், ஒரு பிஸ்னஸ் கிளாஸில் ட்ராவல் பண்ணணும். வயசாயிட்டோம், நம்ம பிள்ளைங்களை நல்ல ஒரு பெரிய அவங்கெல்லாம் ஒரு நல்லா வாழ்கிறதுக்கு பணத்தை கொடுக்கணும். வயசாயிட்டோம், நம்ம ஒரு ரிச் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். எதுனாலுமே அது பணத்தில் வந்து தான் முடியுது. இதில் ரெண்டு விஷயம், பணம் முக்கியம்னு இருந்தாலும் கூட அந்த பணம் வர்ற வழி, பணத்தை சேர்க்கணும்னு திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, பணம் வர்ற வழியை திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ராபின் சர்மா புக்கு ஒன்று இருக்குது, who will cry when you டைன்னு. அதில் அவன் எழுதுவான், இந்தியா மகிழ்ச்சியையும் அமைதியையும் இழந்த கோடீஸ்வரர்களால் நிரம்பிக் கொண்டிருக்கிறதுமா. கோடிகளாக குவிச்சிட்டு இருக்கான். யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் அவனுக்கு மகிழ்ச்சியும் அமைதியும் இல்லை. ராத்திரி படுக்கும்போது நிம்மதி இல்லை, காலையில் எந்திரிக்கும் போது நிம்மதி இல்லை. அந்த மகிழ்ச்சியும் அமைதியோடு சேர்ந்த பணம் எப்படி சம்பாதிக்கணும், ஏன் சம்பாதிக்கணும், என்னங்கிறத திருவள்ளுவர் சொல்றாருன்னா நீங்கள் நம்புவீங்களா? அவர் சொல்றாரு, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகியாங்குங்கிறார். அதோட நிறுத்தல, இல்லாரை எல்லோரும் எள்ளுவர், செல்வரை எல்லோரும் செய்வர் சிறப்புங்கிறார். பணம் இல்லைன்னா உன்னை எல்லாரும் எள்ளி நகையாட வேண்டாம். பணம் இருந்துச்சு, இது வயசான காலத்தில் ரொம்ப ரொம்ப பணம் இருந்துச்சு அப்படின்னா உன்னை எல்லாரும் மதிப்பான்.
பொருள் இல்லாரை பொருளாக்கும் பொருள் அல்லது இல்லை பொருள்ங்கிறார். ஒரு பொருட்டே இல்லாதவனை கூட பணம் இருந்தால் எல்லா பேரும் சுற்றி சுற்றி வருவாண்டாங்கிறார். நான் சொல்கிறது பல ஆயிரம் கோடி இல்லை, தேவையான அளவு பணம். பல ஆயிரம் கோடி வச்சுருந்தீங்கன்னா சந்தோஷம். ஆனால் அதை விட திருவள்ளுவர் சொல்கிறத கேளுங்க. செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனினும் கூறியது இல்லைங்கிறார். என்ன அர்த்தம் தெரியுங்களா? பணத்தை பண்ணுடா, உன்னுடைய எதிரியினுடைய திமிரை அடக்குவதற்கு அதை விட சிறப்பான கூரிய ஆயுதம் உலகத்தில் வேற எதுவும் இல்லைன்ட்டு. சரி, பணம் வேணும்னு சொல்லிட்டாருல, என்னடா பணம் வேணும்னு சொல்றேனே நீங்க ஆச்சரியப்படுவீங்கல்ல, அந்த பணம் எப்படி வரணுங்கிறதையும் சொல்றாரு. புறநானூற்று காலத்திலிருந்து நம்ம தமிழ் மக்கள் எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க. சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிப்படும். சிறப்பான குடும்பமா இருந்துச்சுன்னா அதுல வர்ற பொருள் இன்பமெல்லாம் முறையான வழியில வர்ற பணம்டாங்கிறான். அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள்தான். தப்பு இல்லாத வழியில வர்ற பொருள் தாண்டா உனக்கு மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் கொடுக்கும். இன்னல் தரும் பொருளை ஈட்டுதலும் துன்பம், பின்னர் அதனை பேணுதலும் துன்பம், அன்னது அழித்தலும் துன்பம், அந்த பிறர்பால் இழத்தலும் துன்பமேண்டான். தப்பான வழியில பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்டா. ராத்திரி கூட தூங்க மாட்டான், இன்கம் டேக்ஸ்கார வருவானா இடி வருவானான்ட்டு. ஆனா அந்த பணத்தை காப்பாத்துறது கஷ்டம். அதை ஒருத்தன்ட்ட கொடுத்துட்டு ஏமாறுறது, பினாமிட்ட கொடுத்துட்டு அதை விட கஷ்டம். இப்படி எல்லாம் இருக்கிறதுனால அது வேண்டாம். அப்போ முறையான வழியில அந்த பணம் வரணும். ஈன்றால் பசிகாண்பாள் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினையினர் வள்ளுவர். பெற்ற தாய் பசியோடு இருந்தா கூட தப்பான வழிக்கு போகாத. ஆபிரகாம் லிங்கன் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருக்கும்போது நண்பர்களே, தன்னுடைய பெண் படித்த பிள்ளையினுடைய தலைமை ஆசிரியைக்கு ஒரு கடிதம் எழுதினார். அது உலக புகழ்பெற்ற கடிதம். அதுல ஒரு லைனை சொல்றேன். உழைப்பின் மூலமாக வருகின்ற $1 உழைப்பு இல்லாமல் வருகின்ற $100 விட சிறந்தது என்பதை என்னுடைய பிள்ளைக்கும் மற்ற பிள்ளைகளுக்கும் சொல்லித்தாருங்கள். நம்ம தமிழ்ல என்ன சொன்னாங்க தெரியுமா? உழைப்பின் வாரா ஒரு பெரும் செல்வமும், ஒழுக்கம் இல்லா உயர்பேர் அறிவும், மனச்சான்றில்லா மணமகிழ் போகமும், மனிதநேயமற்ற அறிவியல் வளர்ச்சியும், தியாகம் சிறிதில்லா இறை வழிபாடும், நெறியில் நீங்கிய வாணிபம், கொள்கை இல்லா அரசியல், இவை அனைத்தும் வீணே வீணே வீணேன்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டான் தமிழன். இப்போ பாடுபட்டு பணத்தை தேடி சேர்த்து வைக்கும் கேடுகெட்ட மானிடரை கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போன பின்பு யாரே அனுபவிப்பார் பாவிகால் அந்த பணம். தப்பான வழியில சேர்த்து சேர்த்து புதைச்சு வைக்கிற, கூட்டி வைக்கிறியடா, எல்லா இடத்துலயும் வைக்கிறாங்கள மறைச்சு, நீ போனதுக்கு அப்புறம் யாரா அதை அனுபவிப்பா? உண்பது நாழி உடுப்பது 4 முழம் 80 கோடி நினைத்து எண்ணுவ கண் புதைந்த மாந்தர் குடிவாழ்க்கை மண்ணின் களம்போல சாந்துணையும் சஞ்சலமேதான். முறையான வழியில எவ்வளவு வேணாலும் சம்பாதிச்சுக்கடா, தப்பான வழியில் நீ சம்பாதிக்கிறல்ல. ஏன்? ஒரு கவலை சோறு தான் சாப்பிட முடியும், ஒரு ட்ரெஸ் தான் பண்ணிக்க முடியும், ஒரு வீட்டில் 10 வீடு வச்சிருந்தாலும் ஒரு ரூமில் தான் இருக்க முடியும் 60 வயசுக்கு மேலே. அப்படி இருக்கும்போது மண்பானை கீழே விழுந்தா உடஞ்சி போயிடல, அது மாதிரி போகிற லைஃப்டா, ஏன்டா இந்த ஆசைப்பட்டு இப்படிலாம் அலையிற அப்படின்னு சொல்கிறோம். வருந்தி அழைத்தாலும் வாராத வாரா பொருந்துவன போமின் என்றால் போகா இருந்தேங்கி நெஞ்சம் புண்ணாகி நெடுந்தூரம் தாம் நினைத்து துஞ்சுவதே மாந்தர் தொழில்தான். என்ன அர்த்தம் தெரியுங்களா? நீ என்னதான் எண்ணெயை தடவிட்டு உளுந்து புரண்டாலும் உனக்கு ஒட்டுறது தாண்டா ஒட்டும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு என்ன தகுதி இருக்கோ அதை தான் நீ சம்பாதிக்க முடியும். தகுதியை வளர்த்துக்க ஆசைப்படுறதுனால மட்டும் நீ சம்பாதிக்க முடியாது. ஆனால் அதை செய்யாமல் அவன் அப்படி இருக்கானே இவன் இப்படி இருக்கானேன்னு எப்போ பார்த்தாலும் அதே நினச்சி வருத்தப்படுறிய. கண்ணதாசன் அர்த்தமுள்ள இந்து மதத்தில் அழகாக சொல்லுவார். ரொம்ப அற்புதமான பதிவு. நான் வந்து 6 ரூபா சம்பளத்தில் காரைக்குடியில் வேலை பார்த்தேன், மளிகை கடையில். 100 ரூபா சம்பளம் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சேன். கையில் பெட்டியோட கண்ணகி சிலையில் வந்து படுத்தேன். மெட்ராஸில் வந்து காவல்துறை அதிகாரி காலையில் வந்து எழுப்புனார். சரி எங்கேயாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு கோடம்பாக்கத்துக்கு போனேன். அவர் எழுதியிருக்கிறத அப்படியே சொல்கிறேன். கோடம்பாக்கத்தில் நான் கதை எழுதலான்ட்டு போனேன். அங்கே என்கிட்ட கேட்டான், கதை எழுதுறதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, உனக்கு பாட்டு எழுத தெரியுமான்னு கேட்டான். ஓ தெரியுமேன்னு சொன்னேன். பொழைச்சாகணும் வயிறு, அதனால தெரியுமேன்னு சொன்னேன். என்ன பேரில் எழுதுறீங்கன்னு கேட்டான். ரொம்ப கவனமாக கேட்குறீங்க அதனால சொல்கிறேன். கண்ணதாசனுங்கிற பேரில் எழுதுறேன்னு இவரே ஒரு பேரை அடிச்சு விட்றாரு. உடனே அவன் சொல்கிறான், ஆமாம் நான் படிச்சிருக்கனே அப்படிங்கிறான். அதுக்கு இவர் நினச்சிக்கிட்டாராம், ஓ சரியான இடத்திற்கு தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டாராம். அதுக்கப்புறம் பாட்டு எழுத ஆரம்பித்தேன். 1000 ரூபா கொடுத்தான் ஒரு பாட்டுக்கு. உடனே நான் நினச்சேன், செட்டிநாடுல நான், அவர் சொல்கிறார், செட்டிநாடுல நான் 1000 ரூபா வந்தோடனே 1 லட்ச ரூபா சம்பாரிச்சுட்டு காரைக்குடிக்கு லட்சாதிபதியாக போகணும்னு நினச்சேன். ஒரு பாட்டுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தான். கோடி ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு தான் காரைக்குடிக்கு போகணும், கோடீஸ்வரனான்னு நினச்சேன். கோடிகள் குவிந்த பின்னும் மனம் ஆறுதல் அடைகிறதா என்றால் இல்லை, நோட்டடிக்கிற உரிமையையே கேட்கிறது. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவேன்னு முடிக்கிறார். பானைக்கு போதுன்னா போதும், வேணும்னா அதுக்கு அளவே இல்லை. வேதாத்திரி மகரிஷி அழகாக சொல்லுவார், அடிப்படை தேவைகளான உணவு, உடை இதெல்லாம் தேடி முடிச்சதுக்கு அப்புறமும் இந்த மனசு வந்து என்ன சொல்லுமா, பக்கத்தில் உள்ளவனை பார்க்குமா. பக்கத்தில் உள்ளவன் கொஞ்சம் நல்லா இருக்கான்னு திரும்ப தான் ஓட்டத்தை ஆரம்பிப்பானுங்களாம். அவனை மிஞ்சினோன்னு அடுத்தவன் அடுத்தவன் அப்படியே ஓடிட்டே இருப்பானான். கடைசியாக நம்ம வயசானதுக்கப்புறம் ரொம்ப நல்லா வாழணும் அப்படின்னு சேர்த்து வச்சுட்டு இறந்த காலத்தில் வாழலை, நிகழ்காலத்துலேயும் வாழலை, வயதானதுக்கப்புறம் வாழணும்னு நினச்சி வாழாமலேயே சாகுறான். இந்த மனுஷனை என்னன்னே புரிஞ்சுக்க முடியலையே அப்படிம்பாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமான்னு தெரியல, ஹெல்த், வெல்த், டைம் இது மூணு ஒரு மனுஷன்ட்ட ஒன்றாவே இருக்காது. சின்ன வயசில் நல்ல ஹெல்த் இருக்கும், நல்ல டைம் இருக்கும், வெல்த் இருக்காது. மத்தியம வயசில் வெல்த் இருக்கும், ஹெல்த் இருக்கும், டைம் இருக்காது. நாயா பேயா ஓடிட்டு வந்தானே அங்கே உட்காந்துருக்கோம், அப்படி ஓடுவோம். வயதான பிறகு தேவையான வெல்த் இருக்கும், போதுமான டைம் இருக்கும், ஹெல்த் இருக்காது. அதனால தான் நீ போகும்போதே அனுபவித்து கொண்டு போயிடுற முட்டாளே, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பின்னாடி அனுபவிக்கணும்னு சொன்னால் பின்னாடி வர்றவன் தான் அனுபவிப்பான், நீ அனுபவிக்க மாட்ட. ஒரு கோடியை பல கோடியாக்கிற திறமையை கடவுள் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கோடிகளை யார் அனுபவிக்க வேண்டும் என்ற அதிகாரத்தை கடவுள் தன்னிடமே வைத்திருக்கின்றார். யோசித்து பாருங்க. சரி, பணம், உடல் நலம். ஜூஜுன்வாலான்னு சொல்லி ஷேர் மார்க்கெட் புரோக்கர் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் சொல்றாரு, இறக்க 52 வயசுல இறந்து போயிட்டாரு. இறக்கும்போது சொல்றாரு, my best investment is my shares, my worst investment has been my health. I advise all of you to have more investment in your health அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிட்டார். ஸ்டீவ் ஜாப், உலக கோடீஸ்வரர்களில் ஒருத்தனா நான் இருந்தவன். ஆனால் இன்றைக்கு வந்து மருத்துவமனையில் படுத்திருக்கேன். இந்த மருத்துவ உபகரணங்களினுடைய சத்தத்தை தவிர எனக்கு வேற எதுவுமே கேட்குற நிலையில் நான் இல்லை. என் உடம்பு அவ்வளோ சிரமப்படுறேன் நான். எத்தனை கோடி கேட்டாலும் நான் கொடுத்துருவேன், ஆனால் வாங்கிக்கிறதுக்கு ஆளே இல்லை. தயவுசெய்து உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன், எவ்வளோ வேணுமோ சம்பாதிங்க, அதிலெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அதை விட அதிகமாக உங்கள் உடல் நலத்துக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. ஏன் அவ்வளோ தூரம்? அலெக்சாண்டர் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கையை வெளியில் வச்சுட்டு புதைக்க சொன்னான்ட்டு. அலெக்சாண்டர் சாகும்போது தன்னுடைய தளபதியை அழைத்து 3 கட்டளைகளை இட்டான். இது சரித்திர பதிவு. என்ன சொன்னான்னா, நான் இறந்தோன்னே என் பாடியை சுடுகாடு வரைக்கும் இந்த அரசு மருத்துவர்கள் இருக்காங்கல்ல, அவன் தாண்டா தூக்கணும்னு. தளபதிக்கு ஒன்றும் புரியல. 4 பேர் அரசு மருத்துவர் இருக்காங்க. அடுத்து இந்த கஜானாவை திறந்து இதில் இருக்கிறதெல்லாம் வழிநடுக பூவெல்லாம் இறைச்சிட்டு போவாங்கல்ல, அது மாதிரி இந்த பணம் உள்ளே இருக்கிற நகை பணம் எல்லாத்தையும் இந்த ஊர்லேயே மாசிடோனியா பட்டணத்திலேயே இறைச்சிட்டு போகணுன்றாங்க. அடுத்தது கையை வெளியில் வச்சு போதறாங்க. அவனே தளபதி கேட்டான், சரியான அதெல்லாம் செஞ்சிடறேன், பட் ஏன்னு கேட்டால் மக்கள் கேட்டால் நான் என்ன சொல்கிறதுன்னா, கையை வெளியில் வச்சு புதைக்கிறது சாக போகிறவன் எவ்வளோ உலகத்தையே ஜெயிச்ச அலெக்சாண்டரா இருந்தாலும் மனுஷன் who conquered the entire வேர்ல்டுனால வெறுங்கையோட போகிறான்னு தெரிஞ்சுட்டு போட்டுண்டா, பணத்தை நான் எங்கெல்லாம் போய் கொள்ளையடிச்சனோ அந்த கொள்ளையடித்த பணத்தெல்லாம் திரும்ப கொண்டு வந்து இங்கே வச்சு பிரயோஜனம் இல்லை, அது மக்கள்கிட்டே போய் சேரட்டும், அதெல்லாம் ரைட்டுங்க. ஏங்க அந்த டாக்டர் தூக்கணும்னு சொன்னீங்க? அவன் தாண்டா என்ன 100 வயசு வரைக்கும் உயிரோட வச்சுருப்பேன்னு சொன்னான். இந்த பயலை நம்பி நானும் சரி இருந்துடலாம் போல இருக்குன்னு வேணுங்கிறதெல்லாம் கொடுத்தேன். இப்போ நான் சீக்கிரம் சாக போகிறேன். ஊரையே சுற்றி சுடுகாட்டுக்கு அவன் 4 பேர் தான் தூக்கிட்டு போகணும்னு. அப்போது நீங்கள் யோசித்து பாருங்கள், இந்த எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் இந்த ஹெல்த் இருக்கா அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த இடத்துல உங்களுக்கு சொல்கிறேன், வாழ்வினுடைய முக்கியமாக முதியோர்களுக்கு வாழ்வினுடைய முதலாவது இன்பமும் முதன்மையான இன்பமும் உடல் நலமே. இன்பத்தினுடைய உயிர்கோட்பாடு உடல்நலம், உடல் நலத்தினுடைய உயிர்கோட்பாடு உடற்பயிற்சி. உங்களுக்கு தெரியுமா, healthy man wants everything in the world, sick man wants only one thing. சொல்லுங்களேன் என்னன்ட்டு? Health, that's all. Healthy man wants everything in the world தான், sick man wants only one thing, that is health தான். அப்போது வாழ்வினுடைய எல்லா இன்பமும் எங்கே இருக்குது? ஹெல்த்தில் இருக்குது. முதலாவது இன்பமும் முதன்மையான இன்பமும் அதான். அந்த ஹெல்த் எங்கேருந்து வரும்? நண்பர்களே, ஆரோக்கியத்தை தேடுகின்ற இடம் மருத்துவமனை அல்ல, மைதானம். ஒருவன் மைதானத்திற்கு நேரம் ஒதுக்கவில்லை என்றால் அவன் மருத்துவமனைக்கு நேரம் ஒதுக்கியே ஆக வேண்டும். யோசிச்சு பாருங்க. செல்வத்தை தேடுவதற்காக ஓடி ஓடி உழைத்து நாம் ஓய்ந்த 60க்கு பிறகு உட்காரும் போதுதான் நமக்கே தெரிகிறது இழந்த ஆரோக்கியம்தான் உண்மையான செல்வமே என்று. அதற்கு பிறகாவது அதற்கு நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டியது மிகப்பெரிய தேவை என்பதை வயதான ஒருத்தனாக வயதானவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இதில் காம்ப்ரமைஸே வச்சுக்காதீங்க. அதே மாதிரி உணவு, பசிக்காக சாப்பிட்றோமா ருசிக்காக சாப்பிட்றோமா? ஒரு வாரத்துக்கு 168 மணி நேரம்னு வச்சுங்களேன். அதில் ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்தை விட்டால் 7 மணி நேரம் தாங்க குறையும். இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். Indira Gandhi was shot dead. நாடு அப்படி தத்தளிச்சு நிற்கிது, அடுத்த பிரைம் மினிஸ்டர் யாருன்னு. ராஜீவ்காந்தியை கூப்பிட்றதுக்கு போக முடியல. உடனே நட்வர் சிங்லேருந்து எல்லாரும் சேர்ந்து மாபெரும் மனிதர், பெரிய ஸ்காலர் சங்கர் தயாள் சர்மாட்ட போய் ஜனாதிபதியாக இருந்தவர்கிட்ட அடுத்த பிரைம் மினிஸ்டர் பொறுப்பை உடனே நீங்கள் வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னு கூப்பிட்டு எல்லாரும் போய் கேட்குறாங்க அவர் வீட்டில். அவர் அப்படியே கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு குலுங்கி குலுங்கி அழுகுறாரு. ஏங்க நல்ல விஷயத்தை தானே வந்து கேட்குறோம், ஏன் அப்படி அழுகுறீங்கன்னு அவர் சொல்கிறாரு. அப்படியே பதிவு பண்ணுறேன். இந்த இந்தியாவை நான் படித்த படிப்புனாலும் அதனால் பெற்ற அறிவின் மூலமாகவும் ஒரு விரல் அசைவினால் என்னால் வழிநடத்த முடியும். ஆனால் என்ன நடக்க வைக்கிறதுக்கே 2 பேர் தேவை இருக்கப்பா. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவர் எப்படி இருப்பாருன்னு உங்களுக்கு தெரியும். இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் கை தாங்களா அழைச்சிட்டு போகிற பிரைம் மினிஸ்டராக இருந்தால் 100, அப்போ 100 கோடி, 100 கோடிக்கு அவமானம்டா, 100 கோடி பேருக்கு அவமானம், தயவுசெய்து என்னை விட்டுருங்கன்னு கையெடுத்து கும்பிட்டார். அப்போ எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு அவரை தேடி வரும்போது அதை பெற முடியாமல் தடுத்தது எது? ஹெல்த். இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்ம இந்த உடல் நலத்தை வச்சுக்கிறதுக்கு நம்ம முதியவர்கள் முன்னோர்கள் எப்படி சொல்லிட்டு போயிருக்காங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
உடம்பால் அழியின் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. திருமூலர். எல்லாரும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் உயிர் போயிடுச்சுன்னா உடம்பு அழுகி போயிடுதுன்னு. உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா குறையும் போது இந்த உயிர் இந்த உடல்ல இருக்கிறதுக்கு தகுதியான உடல் இது இல்லை அப்படின்ட்டு வெளியில போதும். இது யார் சொல்றாரு? திருமூலர் சொல்றாரு. அரும்பு கோணிடில் மலராகும், கரும்பு கோணிடில் கட்டியும் பாகுமாம், இரும்பு கோணிடில் யானையை வெல்லலாம், நரம்பு கோணிடில் நாம் அதற்கு என் செய்வோம். அரும்பு கோணலா இருந்தா கூட மலரோட மனம் குன்றாது, கரும்பு கோணலா இருந்தா கூட அதுல வெள்ளம் வந்துருமா, இரும்பு கோணலா இருந்தா அதை அங்குசமாக்கி யானையே வெல்லலாமா, நரம்பு கோணி போச்சுன்னா என்னடா செய்வேன்னு கேட்குறேன். யோசித்து பாருங்க. இது அத்தனையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. இதை விட உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, உடம்பால் அழியின் உயிரால் அழிவர். இது திருமூலர் கொஞ்சம் யோசித்து புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னார். ஆனா இதை ரொம்ப அழகா புரிஞ்சுக்கிற மாதிரி மனோன்மணியம் சுந்தரனார், உடலில் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம், இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ, இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ, சுத்தமுள்ள இடமெல்லாம் சுகமும் உண்டு, நீ அதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே, காலை மாலை உலாவி தினம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. காலன்னா யமன். காலையிலே புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆளும் அரசன் ஆனாலும் ஆகும் வேலை செய்வானே, நித்தம் நித்தம் பண்டிதர் கை நாடி பார்க்க வேண்டாமே. அரசனா இருந்தா கூட அவன் வேலையை அவன் செஞ்சுக்கிட்டானா, வசதி வாய்ப்பு இருந்தா கூட வேலைக்காரங்க இருந்தா கூட நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டோன்னா தினம் தினம் பண்டிதர்னா மருத்துவர், மருத்துவர்கிட்ட போய் கை நீட்ட வேண்டியது இல்லையா. ஆளும் அரசன் ஆனாலும் ஆகும் வேலை செய்வானேல் நித்தம் நித்தம் பண்டிதர் கை நாடி பார்க்க வேண்டாமே. கூழையே நீ குடித்தாலும் குளித்த பின்பு குடியப்பா, ஏழையே நீ ஆனாலும் இரவில் நன்றாய் உறங்கப்பா, தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின் உணவும் நோயை விரட்டி விடுமப்பா, 100 வயது தருமப்பா, அருமை உடலின் நாமெல்லாம் அறியும் வகையில் அறிவோமே, வருமுன் நோயை காப்போமே, வையம் புகழ வாழ்வோமேன்னு. இதை விட என்ன சொல்லணும்? எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாங்க நம்ம மக்கள். அதனால் நண்பர்களே, பணத்தை விட மிக முக்கியமானது தனிப்பட்ட முறையிலே உடல் நலம். சரி, உறவுன்னு சொன்னாங்களே, வயசானவங்களுக்கு எது உறவு? மனைவியை தவிர வேறு உறவு இல்லை. நான் இந்த மனைவியை பேசுகிறப்ப நீங்கள் எல்லாருமே நெகிழ்ந்து போவீங்க. அதுக்கு முன்னால் இங்கே நிறைய பெண்களை பார்க்குறேன். நிறைய பேர் என்னோட வரும்போது ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு நான் உங்கள் பேச்சை கேட்கறதுக்காக வந்தேன்னு சொன்னாங்க. அவங்களுடைய அருமையை உங்கள் மத்தியில் நான் பதிய வைக்கலைன்னா அது பாவமாயிடும். அதனால் அருமை ஆண்களுக்கு சொல்கிறேன், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டும். இது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பெண்ணுக்கு ஞானத்தை வைத்தான் புவி பேணி வளர்த்திடும் ஈசன், மண்ணுக்குள்ளே சில மூடர் நல்ல மாதர் அறிவினை கெடுத்தார். அந்த மூடர் யாரு? சாட்சாத் நம்ம தான். நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கிட்டலாம்னு எனக்கு தெரியும், அது நம்ம தானே. அதுக்கு பல காரணம் இருக்குது, அதெல்லாம் சொல்ல நேரம் இல்லை, கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ள முடிக்கணும். அருமை பெரியோர்களே, மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். பெண்ணடிமை தீரு மட்டும் பேசும் இத்திருநாட்டில் மண்ணடிமை தீருதல் முயற்கொம்பே. அறிவு கொண்ட மனித உயிர்களை அடக்கி ஆள நினைப்பவர் பித்தராம். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீதென்றெண்ணினோர் மாய்ந்து விட்டார். வீட்டிற்குள்ளே பெண்ணை பூட்டி வைத்த விந்தை மனிதர் தலைகவிழ்ந்தார். ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொண்டால் அறிவிலோங்கி வையம் தழைக்கும். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளை காணாம். பாரதி பாட்டை மட்டும் எழுதல, உரைநடையில் என்ன எழுதியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. பெண் என்பவள் குருட்டு ஆண் தனத்தால் தொட்டுணர முடியாத அற்புத யானை. ஆண்கள்லாம் கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருவீங்க பார்க்குறேன். கண்டுணர முடியாத பேரொளி, அதனால் யாதுமாகி நின்றாய் காளின்னு. நான் தெய்வத்திற்கு நிகராக பெண்ணை ஒப்பிட்டவன் பாரதி. ஏன் ஒப்பிட்டான் தெரியுமா? திருவிக்க பெண்ணின் பெருமை அல்லது வாழ்க்கை துணைன்னு ஒரு அற்புதமான புத்தகம், எத்தனை பேர் படிச்சிருக்கீங்கன்னு தெரியல. அதில் எழுதுவார், ஆண் எனும் அரக்கனாக பிறப்பதை விட பெண் எனும் பெரும் தெய்வமாக பிறப்பதுவே மேல்பர். எத்தனை பேருக்கு தெரியும் இது? அடுத்து ஏன் சொன்னாங்கன்னு சொல்றேன், அப்பதான் நீங்க ஒத்துக்குவீங்க. அத்தி மலரும் அருங்காக்கை வெண்ணிறமும் கத்துப்புணல் மீன்பதமும் கண்டாலும் பித்தரே காணார் தெரியல் கடவுளரும் காண்பரோ மானார் விழியார் மனம்னா என்ன அர்த்தம் தெரியுங்களா? அத்தி பூவை பார்த்துடலாமா, எப்பயாவது பூக்கும். வெண்ணிற காக்கையை பார்த்துடலாமா, ஜூக்கு போனால் பார்த்துடலாம். மீன் நீரிலே நீந்து போகின்ற தடத்தை கூட பார்த்து விடலாமா, ஞானிகளுக்கும் தெரியாதான். கடவுளுக்கு தெரியுமா இல்லையான்னு சந்தேகமா. எது? மான் போன்ற விழிகளை உடைய மங்கையரினுடைய மனதை அறிந்தவன் இந்த உலகத்தில் எவனும் இல்லைன்னு. 2000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம என்ன நினைப்போம்? நமக்கு தான் எல்லாம் தெரியும், எவ்வளோ முட்டாள் பாருங்க, நம்ம பைத்தியக்காரன் அப்படிதான் நினைச்சிட்டு போட்டுமேட்டு விட்டுட்டு இருக்காங்க அவங்கெல்லாம். யோசிச்சு பாருங்க நீங்க. இதெல்லாம் விட மனைவி, இந்த இந்திய பாரத தேசம் இருக்க, இந்திய தேசத்துல வந்து இந்த கணவன் மனைவி உறவுங்கிறது மிக அற்புதமானது ஒரு உறவு. இது வந்து ஏன் ஆயிரங்காலத்து பயிர்னு சொல்றாங்கன்னு பெரியவர்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அருமை நண்பர்களே, ஒரு தூக்கணாங்குருவியினுடைய கூடு அந்த ஒற்றை குருவியினுடைய அறிவோ ஆற்றலோ அனுபவமோ அல்ல, மூதாதைய குருவிகளிடமிருந்து கற்றுக்கொள்வது. அதை எப்படி கட்டுறது, எந்த மரத்தில் நார் எடுக்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. புயல் வெள்ளம் வந்தால் கூடங்க கூடி வாழ்வதற்கு ஒரு இடம், குஞ்சு பொரிப்பதற்கு ஒரு